இஸ்லாம் எல்லோருக்குரிய மார்க்கம் மக்களுடைய அலுவல்கள் அன்றாட வேலைகள் தேவைகளையும் அனுசரித்து வணக்க வழிபாடுகளை கடமையாக்கிய மார்க்கம் அதனால் இஸ்லாம் எப்ப இறையச்சத்துல உச்சகட்டமானவரை மட்டும் பார்த்து என்ன செய்யாது சட்டம் சொல்லாது இறையச்சத்துல வீக்காக உள்ளவரையும் பார்த்து சட்டம் சொல்லும் மார்க்கத்துக்கொண்டே தன்னை அர்ப்பணிச்சு இருக்கிறவரை பார்த்து மட்டும் என்ன செய்யாது சட்டம் சொல்லாது வீக்கானவரையும் பார்த்து என்ன செய்யும் சட்டம் சொல்லும் அதனால இவ்வளவு வலியுறுத்தி இஸ்லாம் சொல்லியும் இவ்வளவு கடமைகளை சொல்லியும் இவ்வளவு சிறப்புகளை சொல்லிவிட்டும் அடுத்த பகுதியை இஸ்லாம் என்ன செய்கிறது சொல்லுகிறது ஏன்னா இஸ்லாம் வந்து அன்றாட வாழ்க்கையோடு ஒத்து போக வேண்டிய ஒரு ஒரு மார்க்கம் அதனால இந்த பகுதியில் தளர்த்திட்டு இஸ்லாம் அதை சொல்லல் அதை புரிஞ்சுக்கணும் ஏன்னா சில ஒரு தேவையானவங்க அதை எடுத்துக்கிறாங்க இஸ்லாம் இதை தளர்த்தி விட்டு என்ன செய்யல இதை சொல்லல் இதெல்லாம் இருக்குது இதையும் தாண்டி மனிதர்களுக்கு என்ன செய்யும் மிகைக்கூடிய நிறைய விஷயங்கள் ஏற்படும் என்பதனால சில வேறு சட்டங்களையும் என்ன செய்திருக்கிறது இஸ்லாம் சொல்லி இருக்கிறது அவைகளை நான் இந்த இடத்துல என்ன செய்கிறேன் ஞாபகப்படுத்திக் கொள்ள நினைக்கிறேன் இஸ்லாத்துடைய மற்ற பகுதிகளை நம்ம சொல்லாதனால என்ன நடக்கும் தெரியுமா சிலர் இஸ்லாத்துல இதுல என்ன சலுகை வழங்கிக்க தெரியாதனால சலுகையும் செய்யறாங்க இல்ல கடமையும் செய்கிறாங்க சட்டத்தை தெரியாதனால தெரியாத சட்டம் ரெண்டே விட்டுறாங்க அதனால இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் அன்புள்ள சகோதரர்களே இந்த சட்டங்களோடு சில சில சம்பந்தப்பட்டது காரணிகள் காரணிகளுக்காக இஸ்லாம் ஜமாத்து தொழுகைக்கு வராமல் இருப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறோம் குரடிற்கே வழங்கல் அதை ஞாபகம் அவர்கள் குரடிற்கே வழங்கவில்லை அப்படின்னா வழங்கப்பட்ட காரணங்கள் என்ன அதை விட ஒரு பெரிய காரணமா என்ன செய்து இருக்கிறது அப்படியான சில காரணங்களுக்கு இஸ்லாம் இது துதிர் இன்னொரு பகுதியை நான் சொல்லுவேன் தர்ஃப் துருஃப் என்று சொல்லுவார்கள் சந்தர்ப்பவசங்கள் அதுக்கு இஸ்லாம் சில அனுமதி வழங்குகிறது காரணங்கள் அப்படின்னு சில காரணங்களை இஸ்லாம் சொல்லுது ஆதார்கள் என்று சொல்லுவாங்க முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் இது அனுமதி மலை மழை பொழிகிற புகாரில் அறு அறநூற்றி அறுபத்தி ஆறாவது இலக்கும் மழை பொழிஞ்சால் அண்ணா ஐபு அமர் அத்தன் அபி சலாத் இஃபீ ரயிலத்தின் தாத்தி வர்தின் வரி கட்டும் காற்று கட்டும் குளிர் இந்த டைம்ல அதான் சொல்லப்படுது சும்மா கால அவர் சொல்றாரு யார் இபுன் உமர் இல்லாம சொல்றாங்க அதான் விளங்கிட்டா யார் சொல்றாங்க அன்ன இபுன் உமர் அத்தன பிஸ்ஸலா இபுன் உமர் அதான் சொன்னாரு ஃபி லைலத்தின் ஜாத்தி பர்தின் வரிஹின் சும்மா கால் அலா சல்லு ஃபி ரிஹால் உங்கட வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் அதான்ல என்ன செஞ்சாரு சொன்னாரு உங்கட வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள் குளிர் காற்று கடும் குளிரும் கடும் காற்றும் சும்மா கால ان رسول الله صلى الله عليه وسلم كان يامر المؤذن اذا كانت ليله ذات برد ومطر يقول على صلوا في الريح النبي يقول المؤذن كده சொல்லுவாங்க مؤذنக்கே இப்படி சொல்லுங்கன்னு சொல்வார்கள் நம்ம எல்லாம் مؤذن சொல்லாட்டி முடி எடுத்துறோம் நம்ம வந்து மோதின் சொல்ற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ற டைம் எல்லாம் இல்ல விளங்கிட்டா அவர் நம்மள என்ன செஞ்சுருவோம் முடிவெடுக்கிற காலத்துல நாம இருந்துட்டே இருக்கோம் ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் مؤذن கதை சொல்ல சொல்றாங்க அலா சல்லு ஃபிர் ரிஹால் நீங்க உங்களோட வீடுகளை என்ன செய்ங்க தொழுது கொள்ளுங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இது அனுமதி யாருக்கு எல்லா தொழுகைக்கும் ஜுமா ஜமாஅத் எல்லா தொழுகைக்கும் கடுமையான இருட்டு குளிர் கடுமையான மழை அதாவது கடுமையான காற்று இருந்தா என்னது அனுமதி கடுமையான காற்று என்றதை நம்மளா முடிவு எடுத்துகிறப்படாது ஏன்னா அவனவோட இமானு கேட்பேன் கடுமை வித்தியாசப்படும் விளங்கிட்டா அவனோட இமானு கேட்பேன் கொஞ்சம் காத்துப்பட்டாலும் கடுமையாக இருக்கேன்னு என்னது அவன் அவன் நினைப்பான் அதல்ல எல்லா மக்களோட பரவாயில்ல அது கடுமை எல்லா மக்களோட பார்வையிலே அது கடும் அதுக்கு ஒரு பொது விதி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை திருப்பியே கேட்டுருவாங்க இது கடுமையான என்ன செய்வாங்க கேட்டுருவாங்க கடுமையான காற்று கடுமையான குளிர் அன்புள்ள சகோதரர்களை ஏவினார் முதல் காரணம் இரண்டாவது என்ன தெரியுமா இன்னொன்று இந்த இந்த மலை என்று அதாவது கடும் குளிர் என்று வந்தா நான் சொல்லிக் கொள்றேன் என்ன குளிர் எது நடந்தாலும் பள்ளியில் அஞ்சு நேரம் ஜமாத்து நடக்கும் வீட்டில் தொழுங்காடு ஓடர் வாரது வேற ஆனா பள்ளியில ஜமாத்து என்ன செய்யணும் நடந்து ஆகணும் ரசூர் சலான காலத்துல அஞ்சு நேரம் ஜமாந்து பள்ளி நடந்தது மலைக்காக நபியவர்கள் ஜம்மு செய்தார்கள் ஒரு கிடையாது நல்லா ஹதிக்காக ஜம்மு செய்தார்கள் என்று ஒரு சகி ஆனது ஒரு இட்டு கட்டப்பட்ட கிடையாது அதனால தான் இமாம் இமாம் இதை கடுமையாக மறுக்கிறாரு இமாம் அதாவது இபுல் முந்திர் ஹதீதே கிடையாதுன்னு மறுக்கிறார் ஷேக் நாசு அல்பானி நான் செஞ்ச ஆய்வு ஹதீதே என்ன செய்யல காணல மறுக்கிறார் எதுக்காக வேண்டி இதுக்கு மாத்தமா இருக்குது ஏழு நாள் அடமால பொழிஞ்சது ஜம்மு செஞ்சதா ஹதீசனது இல்ல அப்படித்தானே ஒரு கிழமை ஜும்மால ஆரம்பிச்சு அடுத்த ஜும்மா வரைக்கும் அடைமலை எல்லாம் வருது மிருகம் உளுந்து அது உளுந்து எல்லாம் கால்நடையெல்லாம் போச்செல்லாம் வருது ஜம்மா ஜம்மு செஞ்சதான செய்யல செய்தி வரவில்லை வந்திருக்கு என்ன வீட்டுல தொழுங்க வீட்டில் தொழுங்க ஆனால் ஜமா இந்த மலைக்காக ஜம்மு செய்ய அனுமதித்த அறிஞர்கள் எதுக்காக அனுமதிச்சாங்க தானேமா அதாவது இந்த இந்த ஹதீஸ்களை அறிஞர்களும் ஷேக் அல்பானியும் இந்த இபுனல் முன்சிரும் இந்த இமாம் எஹியா இப்ப வாங்கி போட்டு அறிஞ்சிருக்கணும் அனுமதிச்சாங்க எதுக்காக அனுமதிச்ச மழைக்காக வேண்டிய வச்சல்ல மழை அந்த ரீசனுக்குள்ள நுழைச்சாங்க மழை காரணமல்ல காரணம் இல்ல மழைக்கு ஜம்மு செய்யற சுண்ணத்தன் என்ன நடக்கும் தெரியுமா இப்படி புடிச்சு பார்ப்பாங்க ஓ ஒரு துளி உழுது ஜம்மு செஞ்சிருக்கீங்க மழைக்கு ஜம்மு செய்யற சுண்ணத்தே எதுக்கு சுண்ணத்து இப்ப ரீசன் எல்லாம் இல்ல மழைக்கு ஜம்மு செய்யற சுண்ண அப்ப என்ன செஞ்சிருவோம் துளியை வெயிட் பண்ணி பார்த்து தொல்ல வேண்டியதான் துளி வந்தால் ஒரு துளி பட்டாலும் என்ன துளியா இருந்தாலும் சரி தொழ வேண்டியதா இதான் மலைக்கு சுண்ணத்துன்றது அப்படி சொல்லல என்ன புரிஞ்சுக்கோங்கன்னு சொன்னால் சரியான முடிவு என்ன சொன்னால் ரசூல் சல்லாஹ் உலை அவர்கள் உதிர்க்காக மக்களுக்கு சிரமம் ஏற்படாமல் சிரமம் ஏற்பட்டு கடமையான தொழுகையை விட்டு விடுவார்கள் என்பதற்காக ஜம்மு செய்ய செஞ்சாங்க அனுமதித்தார்கள் அந்த அடிப்படையில் மலைக்கு ஜம்மு செய்யலாம் என்று அனுமதிச்சா இதை புரிஞ்சுக்கங்க எந்த அடிப்படை நான் மலைக்கு ஜம்மம் இருக்கல மலைக்கு எந்த அடிப்படையில் ஜம்மா அனுமதித்தார்கள் புரிஞ்சுக்கிறோம் ஹரஜி ஏற்பட்டு அப்படின்னா என்ன மகரீப் தொழுறோம் இஷாக்கு நீ வர இயலாது அவ்வளவு மழை இப்ப நம்ம ஜம்மு செஞ்சிட்டா இந்த மழை நிக்குமா இல்லையான முடிவு இல்லாம இருக்கும் எனவே நம்ம என்ன செஞ்சிருவோம் இந்த ஜமாத்து பிந்தாம இருக்க ஜம்மு செஞ்சிருவோம் இதுக்கு தான் வழியா மலைக்கு ஜம்மு செய்யற சொன்னதில்ல நம்ம இந்த ஜமாத்து மிஸ் ஆகிற இது மலைக்கு மட்டுமல்ல நீங்க எந்த ரீசனுக்கு இது வைக்கலாம் எதனால எங்களுக்கு இசா ஜமாத்து மிஸ் ஆகுமோ அது மிகப்பெரிய காரணம் ஹரஜாக இருந்தா அதை செஞ்சு காட்டுறாங்க லுகர் கசுக்கர்ல ஜம்மு செஞ்சாங்க

ஒரு டாக்டர் சொந்த ஊர்ல இருக்கிறாரு அவர் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ள போக வேண்டியிருக்கு துகர் அவருக்கு சுவர் இல்லை நான் எப்ப வெளியே வருவேன் என்ன செய்யலாம் அவர் லுகரையும் அசரையும் ஜம்ம செஞ்சுட்டு போகலாம் இல்லை என்றால் அவர் குற்றவாளி என்ன சொல்லாங்க அவர் இல்லை என்றால் அவர் குற்றவாளி அந்த ஹரஜில் அவர்கள் விழக்கூடாது அதற்காக நீ இந்த அனுமதி நான் என்ன செய்கிறேன் வழங்குகிறேன் என்று சொல்லலாம் சொன்னாங்க எனவே ஹரஜ் என்பது எது தெரியுமா உங்களுக்கும் அல்லாவுக்கும் தெரியும் நம்ம நினைக்கிறதுலாம் ஹரஜ் இல்லை நான் எனக்கு அசருக்கு வர முடியாது என்பது நானா வர முடியாது என்பதல்ல ரீசன் என்ன செஞ்சிரும் என்ன வரமா ஆக்கிரும் ரீசன் என்ன செஞ்சிரும் வராமல ஆக்கிரும் நான் மீறி வர முடியாது நான் மீறி வர முடியாது இவைகளுக்காக ஜம்மு செய்து ரசூலுல்லாஹி அங்க செஞ்சாங்க அனுமதித்தார்கள் இந்த ஜம்ம பிடிச்சிட்டே தான் சியாக்கள் ஒரு கசருக்கு மகரிப் ஈசால ஜம்ம செஞ்சிட்டாங்க சும்மா ஜம்ம செய்றாங்க சொல்லிட்டா ஆனா ரசூலுல்லாஹி அந்த ரீசன் சொன்னா தான் என்ன செஞ்சாங்க செய்தார்கள் எனவே இதுக்கு அடிப்படையில் தான் மலைக்கு ஜம்மு செய்தார்கள் அனுமதித்தார்கள் என்பதை புரிந்து வேண்டும் முதலாவது இதற்காக நபி அவர்கள் வீட்டில் தொழுறதுக்கு என்ன செஞ்சாங்க அனுமதித்தார்கள்